ஒரு சிறிய அழகான கிராமம். அங்கு பத்து வயது சிறுவன் அருண் வாழ்ந்தான். எப்போதும் முகத்தில் பளிச்சென்ற புன்னகை. ஆனா அவன் குடும்பம் எளிதான வாழ்க்கை வாழவில்லை. அருணின் தந்தை கடினமாக உழைக்கும் கூலித் தொழிலாளி. வெயிலில் கருகி கைத்தடி வலி கொண்டு வேலை பார்க்கும் மனிதர். அம்மா வீட்டு வேலைகளில் முழு நேரம் அயர்ந்து உழைக்கும் பெண். சம்பளம் அன்றாட உணவுக்கே கேள்விக்குறி. பள்ளிக்குப் போகும் அருணுக்கு மற்ற குழந்தைகளைப் போல புதிய புத்தகங்களோ அழகான பள்ளிப் பைகளோ இல்லை. ஆனா அவனிடம் இருந்தது ஒரு பெரிய கனவு. ஒரு நாள் என் குடும்பத்துக்கு நல்ல வாழ்க்கை தரணும், அதுக்காக நான் படிக்கணும், பெரியவனாகணும். இந்த எண்ணம்தான் அவன் மனசை ஒவ்வொரு நாளும் எழுப்பிச் சென்றது. ஆனா சூழல் அவனுக்கு எளிதல்ல. பள்ளியிலிருந்து வீடு வந்தவுடன் நீரெடுத்து வருதல், அம்மாவுக்கு உதவி, மாட்டுக்கறவை எடுத்து வருதல் அனைத்தையும் செய்து முடித்த பிறகுதான் அவன் புத்தகம் திறக்கிறான். ஒரு மாலை அருண் வீட்டிற்கு நடந்து வரும்போது சாலையோரத்தில் அமர்ந்து அழும் ஒரு சிறுவனை பார்த்தான். ஏன் அழுற என்று கேட்டபோது அந்த சிறுவன் சொன்னான், என் பள்ளிச் செலவு அம்மாவால கட்ட முடியலன்னு சொல்லிட்டாங்க, இனி பள்ளி போக முடியாது. அந்த வார்த்தை அருணின் இதயத்தை உடைத்தது. அவன் தனது நாணயப் பையை எடுத்தான். அதில இருந்தது அம்மா கொடுத்த பத்தரை ரூபாய் மட்டும். அருண் புன்னகையுடன் அதை அந்த சிறுவனிடம் கொடுத்தான். இந்தா, நாளைக்கு பள்ளிக்குப் போ. சிறுவன் அதிர்ச்சியாக, ஆனா உங்களுக்கு சாப்பாட்டுக்கு இதுதானே இருக்கு என கேட்டான். அருண் மெதுவாக புன்னகைத்தான். பரவால்ல, நான் சாப்பாடு இல்லாம இருந்தாலும் பரவால்ல, நீ மட்டும் படிக்கணும். அந்த ஒரு நிமிடத்தில் ஒரு பெரிய மாற்றத்தின் விதை விதைக்கப்பட்டது. அடுத்த நாள் பள்ளியில் என்னை மாற்றிய ஒரு தருணம் என்ற தலைப்பில் கட்டுரைப் போட்டி. அருண் நேற்று நடந்த அந்த சம்பவத்தை எழுதினான். அவன் எழுதிய வரிகளில் ஒரு தூய்மையான மனசின் உண்மை இருந்தது. போட்டி நாளில் தலைமையாசிரியர் அறிவித்தார், இந்த வருடம் முதல் பரிசு அருணுக்கு. புத்தகத் தொகுப்பு, பெரிய பள்ளிப்பை, வருடம் முழுவதும் இலவச மதிய உணவு அனைத்தும் அவனை சேர்ந்தன. கிராமமே பெருமைப்படத் தொடங்கியது. ஆண்டுகள் நகர்ந்தன. அருண் படிப்பில் ஒவ்வொரு தடையையும் தாண்டி முன்னேறினான். உயர்நிலையில் முதல் நிலை, மாவட்ட தங்கப்பதக்கம், செய்தித்தாளில் தலைப்பு, வறுமையை வென்ற மாணவன் அருண். அந்த செய்தி ஒரு நன்கொடையாளரின் கண்களில் பட்டது. அவர் அருணை சந்தித்து, உன் படிப்புக்கு நான் எல்லாம் ஏற்பாடு பண்றேன், எந்த தடையும் இல்லாம நீ படிக்கணும். அந்த நொடி அருணின் கனவு உயரத்தில் பறக்க ஆரம்பித்தது. அருண் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தான். மிகச்சிறப்பாக படித்தான். ஒரு பெரிய தொழில்நுட்ப நிறுவனத்தில் வேலை பெற்றான். முதல் சம்பளம் கையில் வந்த நொடி அவன் நினைத்தது அந்த பத்து ரூபாய் தியாகத்தை.
அருண் தனது கிராமத்திற்குத் திரும்பி அருண் கல்வி அறக்கட்டளை என்ற திட்டத்தை தொடங்கினார். ஏழை குழந்தைகளுக்கு புத்தகங்கள், கட்டணம், காலணிகள், பைகள் எல்லாம் வழங்க ஆரம்பித்தார். ஒருநாள் அறக்கட்டளைக்கு ஒரு இளைஞன் வந்தான். அருணை நேரில் பார்க்க விரும்பினான். அவன் முகத்தை பார்த்தவுடன் அருண் ஆச்சரியமடைந்தான். அவன்தான் அந்த நாட்களில் சாலையோரத்தில் அழுது கொண்டிருந்த சிறுவன். இப்போது ஒரு நல்ல வேலையுடன் நிற்கிறான். அவன் கூறினான், அண்ணா, அன்னைக்கு நீங்க கொடுத்த பத்து ரூபாயால தான் நான் பள்ளி போக ஆரம்பிச்சேன். இன்று நான் இருப்பதற்கு நீங்க தான் காரணம். அருணின் கண்களில் நீர் வழிந்தது. சிறுவன், இப்போது இளைஞன், தனது முதல் சம்பளத்தின் ஒரு பகுதியை அருணின் அறக்கட்டளைக்கு நன்கொடையாக கொடுத்தான். அன்றுதான் அருண் உணர்ந்தான், நல்ல செயல்கள் எப்போதும் வீணாக மாட்டாது. அவை நம்மைச் சுற்றி ஒரு நாள் நம்மிடம் திரும்பி வரும். இந்த கதை சொல்வது, ஒரு சிறிய நன்மை ஒருவரின் வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் எதிர்காலத்தையே மாற்றும் சக்தியுடையது.
Thank you for வாட்சிங். இது பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் காமெண்ட் செய்யுங்கள். இன்னும் அழகான கதைகளுக்கு எங்கள் சேனல் happy stories hub ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும்.